வணக்கம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவர் மோகன். நான் இந்த acupuncture மருத்துவத்துறையில் இருபத்தி நாலு ஆண்டுகளாக அனுபவம் பெற்ற மருத்துவர். பெண்களுக்கு அதிகமாக நோய்கள் வருது ஆண்களை விட. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உடல் உழைப்புகள் ரொம்ப குறைவு, அவங்களுடைய உணவு முறைகளிலும் தவறான பழக்கத்தால் நோய்கள் வருகிறது. அவங்களுக்கு அதிகமாக வர்றது இன்றைக்குள்ள ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கர்ப்பப்பையினால் ஒரு பத்து விதமான நோய்கள் வருகிறது. அப்போ அந்த கர்ப்பப்பையை வந்து சரியானபடி வைத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு அனைத்து விதமான நோய்கள் இல்லை. பெண்களுக்கு கர்ப்பப்பையினால் என்னென்ன தொந்தரவு வருது? அதாம மாதவிடாய் கோளாறு. மாதவிடாயில் வந்து சில பேருக்கு நாட்கள் தள்ளி போகுது, சில பேருக்கு நாட்களுக்கு முன்னாடி வந்துடுது, சில பேருக்கு உதிரப்போக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் சில நேரத்தில் பெண்களுக்கு வந்து ஸ்டொமக் பெயின், வயிற்று வலி அதிகமாக இருக்குது, தலைவலி, தீராத தலைவலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பெண்கள் வந்து எப்படின்னாக்கா இவங்க அவங்க கவனிக்காமல் விடுறதுனால அவங்க திருமணம் ஆகும் பொழுது திருமணத்தில் வந்து குழந்தை பிறக்கிறதுல தடையாக இருக்குது. அப்போ ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸை சரியானபடி பேலன்ஸிங்க்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நமக்கு சரியாயிடுது. அப்போ இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னாக்க ஃபிசிக்கல் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அப்போ நல்ல உணவுகள் அப்படின்றது நம்ம இப்போ என்ன சொன்னாக்க இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே வந்து புளிப்பான மாவு ஐட்டங்கள் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். மூன்று நேரம் அதே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி ரொம்ப லேட் நைட் சாப்பிட்றது. அப்போ முறையான வாழ்க்கை இல்லாமல் வாழ்வியல் முறைகளில் மாற்றங்கள் நிறையா நடக்கிறதுனால இன்றைக்குள்ள கலாச்சாரத்தில் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையினால் நோய்கள் நிறையா வந்துகிட்ருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு வந்து பெண்கள் வந்து எப்படின்னாக்க நல்ல உணவுகளை எடுத்து முறையான வாழ்க்கையை தொடர்னாக்க ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழலாம். அதுக்கு வந்து acupuncture மருத்துவம், acupuncture மருத்துவத்தோட உடனடி மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நாள் கடந்து போகிறது, பிசிஓடின்னு சொல்லக்கூடிய வந்து எப்படின்னாக்க நீர்க்கட்டிகள் சரியாக இருந்து அதனுடைய நாளமில்லா சுரப்பிகள் சரியாக வேலை செய்வதற்கு acupuncture சிகிச்சை நமக்கு ஆரோ நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து நீண்ட காலமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கர்ப்பப்பை நல்லா பாதுகாக்கிறதுக்கும் இந்த acupuncture மருத்துவமானது நமக்கு உதவிகரமாக இருக்குது. இந்த மருத்துவத்தை நல்ல அனுபவம் உள்ள மருத்துவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க. என்னோடய அனுபவம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த acupuncture மருத்துவத்தில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாது கர்ப்பப்பையினால் நிறைய கோளாறாகி நீர்க்கட்டிகள் வந்து இந்த பெண்கள் நிறைய நம்மிடம் வந்து சரியாக இருக்காங்க. வாருங்கள், acupuncture சிகிச்சை பெறுங்கள், ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழுங்கள். நன்றி.